சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Vesakomalii பேசுகிறேன். போன காணொளியில் நான் அந்த கட்டுவிரியன் பாம்பு லைக்கோட நாளிகஸ் வித்தியாசத்தை சொல்லியிருந்தேன். இது சந்தேகமே கிடையாது, கட்டுவிரியன் தான். பாருங்கள் நல்லா எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. நானும் என் நண்பரும் பக்கத்தில் ஒரு டீ கடை இருக்குன்னு சொல்லி டீ சாப்பிட்லான்னு போயிருந்தோம். அவர் பின்னாடி திடீர்னு அப்படியே வந்துக்கிட்டு இருந்துச்சு. நானும் உடனே செல்லை எடுத்துகிட்டு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அவங்கெல்லாம் திட்டுனாங்க. அந்த காணொலியோட உண்மை காணொலியை பாருங்கள்.
ஏன் கேப்டன் பேசாமல் இருங்க கேப்டன்.
பாம்பு பெரிய பாம்பு. நல்ல வேலை. டேய் அடிக்கிறா யாரா டேய், எவ்வளவு பெருசு.
ஏய், ஏதாவது போட்டோ எடுக்கணும்னு தெரியலையே. போட்டுற போதுங்க, போட்டுற போதுங்க, போட்டுற போதுங்க.
மறக்காமல் பாம்புகளை பற்றிய உங்கள் அனுபவத்தையும் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.